அனைவருக்கும் வணக்கம். இந்த karur சம்பவத்திற்கு பிறகு தமிழ்நாட்டோட அரசியல் களம் அப்படிங்கிறது பெரிய அளவுல மாறி இருக்கு. ஆஹ் அதாவது vijay அவர்கள் ஆஹ் இதற்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, தனித்து தான் போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதனால தமிழ்நாட்டுல நான்கு முனை போட்டி ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லி நாம எல்லாருமே பார்த்துட்டு இருந்தோம். ஆனா இப்ப இந்த karur சம்பவத்துக்கு அப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, vijay ஏதாவது ஒரு கட்சியோட கூட்டணி வச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி அவர் எதை வந்து தன்னுடைய பலம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாரோ அதுவே இன்னைக்கு வந்து அவருக்கு மிகப்பெரிய பலவீனமா மாறி இருக்கு. அதாவது ஒரு கட்சி தலைவன் வந்து தொண்டர்களுக்கு நம்ம ஆறுதல் சொல்லி நாங்க தொண்டர்கள் உங்களுக்காக நான் நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஆனா இந்த karur சம்பவத்துக்கு அப்புறம் என்ன ஆயிருக்கு அப்படின்னா, விஜயனுடைய கட்சிக்காரங்க எல்லாருமே விஜய்க்கு வந்து ஆதரவா இணையதளத்துல எழுதிட்டு இருக்காங்க. தலைவா நீ வெளியில வா தலைவா, உங்களுக்காக நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இருக்கானுங்க. ஆனா விஜயோட மைண்ட் வாய்ஸ் இதுல என்னவா இருக்கும்னு நமக்கு தெரியுது அப்படின்னா, நீங்க இருக்கிறது தான்டா எனக்கு பயமே, உங்களால தான்டா இவ்வளவு பிரச்சனையே வந்தது அப்படிங்கிற மாதிரி vijay அவர்கள் வந்து நினைச்சிட்டு இருப்பார் அப்படின்னு தான் தோணுது. காரணம் வந்து அவர் கரூருக்கு வந்து நான் அந்த பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுல கூட அவர் நிறைய கோரிக்கையை வச்சிருக்காரு. அதாவது யாரு என்னுடைய வாகனங்களை எல்லாம் வந்து பின்தொடர்ந்து வராத மாதிரி நீங்க பாத்துக்குங்க, என்னை சுத்தி கூட்டமே அண்டை விடாம பாத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு vijay அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அதிமுக கட்சியில இருந்து எம்ஜிஆர் படத்தை மட்டும் தூக்கிட்டோம் அப்படின்னா ஒட்டுமொத்த அதிமுக வாக்குகளை நம்ம வாங்கிடலாம், அதிமுக பலவீனப்படுத்திட்டு தவெக வெர்சஸ் திமுகன்னு கொண்டு வந்து நாம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா இந்த karur சம்பவத்துக்கு அப்புறம் ஆஹ் edappadi Palaniswami அவர்கள் என்ன பண்ணிட்டாருன்னா, நீ எங்கிட்ட இருந்து எம்ஜிஆர் தூக்குற, இருடா நான் உன் கட்சியவே தூக்குறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த கட்சியவே வந்து இவர் வந்து தூக்கிட்டாரு. அதாவது அதிமுக கூட்டத்துல இந்த தவெக கொடியை பிடிச்சிக்கிட்டு நிறைய பேர் வந்து போய் நிக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அது தவெக தொண்டர்களா இல்ல அதிமுகவே ஆள் செட் செட் பண்ணி பண்ணுதா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனா இது karur சம்பவத்துக்கு முன்னாடி இது மாதிரியான ஒரு நிகழ்வுகள் வந்து நடக்கல. ஒருவேளை edappadi பழனிசாமி அப்படி ஆளை செட் பண்ணி அவங்கள வச்சு பேச வச்ச, அதாவது கொடியை பிடிச்சிக்கிட்டு வர வச்சிருந்தா கூட, ஒருவேளை இந்த karur சம்பவத்துக்கு முன்னாடி இப்படி நடந்திருந்தது அப்படின்னா தலைமையில இருந்து ஒரு கண்டன குரல் வந்து வந்திருக்கும். அதாவது vijay தரப்புல இருந்தோ இல்ல வந்து bussy anand கிட்ட இருந்தோ ஆதவ் அர்ஜுனா கிட்ட இருந்தோ, எங்க கட்சி கொடியை நீங்க எப்படி உங்க பிரச்சாரத்துல பயன்படுத்தலாம், அவங்க கூட கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்லிலாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த karur சம்பவத்துக்கு அப்புறம் எடப்பாடியே வந்து சூசகமா சொல்றாரு, தவெக கூட்டணிக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, அங்க பாரு கொடி பறக்குதா அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு எதிரா தவெக தொண்டர்கள் தான் இணையதளத்துல உட்கார்ந்து எழுதிட்டு இருக்கான், பத்து தொல்லி பழனிசாமி அதிமுகவோட நாங்க வந்து கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்லி எழுதிட்டு இருக்கானே தவிர, ஆனா தலைமையில இருந்து எந்த ஒரு அறிக்கையோ கண்டனமோ இது வரைக்கும் வரல. அவனுங்க எல்லாம் எப்படி இருக்கானுங்க அப்படின்னா, திருட்டு திருடனுக்கு தேள் கொட்டினா பொத்திக்கிட்டு இருக்கணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி தவெக தலைமை மொத்த பேரும் அப்ஸ்காண்ட் ஆயிட்டான். எவன் எங்க இருக்கானே தெரியல. ஒரே ஒரு நிகழ்வுக்கு அப்புறம் ஒரு கட்சியே வரலாற்றுல காணாம போயிருக்கு அப்படின்னா அது இந்த தவெக கட்சி மட்டும்தான். கள சூழல் இப்படி இருக்க இணையத்துல உட்காந்து எழுதுறவன், இந்த விஜய்க்கு ஆதரவா எழுதுறவன் எல்லாம் பாத்தீங்கன்னா, விஜய்க்கு அவர்களுக்கு வந்து செல்வாக்கு கூடிருச்சு, ஆஹ் திமுகவும் அதிமுகவும் தவெகவை எதிர்த்து கூட்டணி வைக்கிறத பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, vijay அவர்கள் வந்து எப்படி பிரதமராக போறாரு, இல்ல வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலே vijay ஜெயிச்சிருவாரு அப்படின்லாம் சொல்லி ஒரு தனி உலகத்துல அவனுங்க எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. ஆனா கள நிலவரம் வந்து முற்றிலுமா மாறி இருக்கு. தவெகனுடைய தொண்டர்கள் பெரிய அளவுல, அதாவது இந்த மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே பெரிய அதிருப்தியில இருக்காங்க. இந்த கட்சியில மேற்கொண்டு பயணிக்கலாமா இல்ல பயணிக்க வேண்டாமா, இதுல இருந்தா நமக்கு பாதுகாப்பு இருக்கா இல்லையா? ஏன்னா ஒரு சம்பவத்துக்கு அப்புறம் தலை தலைமையில இருக்கிறவனே இப்படி தெரிச்சு ஓடி தலைமறைவானா அப்படின்னா கீழே இருக்கவன் எப்படி இப்ப துணிச்சலா களத்துக்கு வருவான்? நாளைக்கு ஏதாவது ஒரு மற்ற மாவட்டங்களுக்கு vijay போறாரு, போய் அனுமதி வாங்குங்க அப்படின்னு சொன்னா எவனாவது போய் காவல்துறையில அனுமதி வாங்குவானா? ஏன்னா அப்புறம் ஏதாவது அங்க நடந்துருச்சுன்னா எவன் ஜெயிலுக்கு போறது? Bussy anand எஸ்கேப் ஆயிடுவாரு, நான் இதை செயல் எந்த ஏற்பாடும் நான் பண்ணலைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அங்க இருக்க மாவட்ட செயலாளர் தான் மாட்டுவான். அதனால எல்லா நிர்வாகிகள் மற்ற வட்டத்துல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, நாம கண்டிப்பா கூட்டணிக்கு போனாதான் தலை தப்போம், நம்மளால கட்சியவே நடத்த முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்துட்டாங்க. இது vijay அவர்களுக்குமே தெரியும். அதனாலதான் இந்த edappadi கூட்டத்துல வந்து தவெகவினர் கொடி பிடிக்கிறதுக்கு எதிராக அவங்க இது வரைக்கும் வாயே திறக்காம இருக்காங்க. இப்படிதான் வந்து கள சூழல் வந்து போய்கிட்டு இருக்கு.